Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
கடந்த ஒரு மாசமாவே இணையத்தில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கப்பல் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது vignesh Shivan மற்றும் நயன்தாரா தான். ரெண்டு பேருமே மாறி மாறி ட்ரெண்டிங்லேயும் இந்த லைம்லைட்டில் இருந்துகிட்டே இருக்காங்க. அதுக்காக நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி குறிப்பாக vignesh Shivan இப்போ மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகி ட்ரோல் செய்யப்பட்டார். அதாவது புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலை அவர் போய் வாங்குறதுக்கு கேட்குறாரு அப்படின்ற மாதிரியான மீம்ஸ் எல்லாமே நாம் பார்த்தோம். இது சம்மந்தமாக vignesh Shivan வந்து நான் ஹோட்டலில் வாடகைக்கு சொந்தமாக கேட்டேன் நான் வந்து அப்படின்ற மாதிரி அவரே ஷாக் ஆகி ஒரு அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். vignesh Shivan நயன்தாரா எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் லிவிங் டுகெதரில் இருந்து அதுக்கு பிறகு 2 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ வாடகை தாய் மூலமாக அவங்க குழந்தையும் பெற்றெடுத்துக்கிட்டாங்க. உயிர் உலகு அப்படின்னு 2 ஆண் குழந்தைகள் அவங்களுக்கு இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட நானும் ரவுடி தான் படத்தில் வரக்கூடிய அந்த அடடடா அப்பப்போ பாட்டுக்கு அந்த குழந்தைகள் கூட வீடியோ போட்டிருந்தாங்க. பயங்கர குயிட்டாக இருந்தது. இயக்குனர் vignesh Shivan எல்லாருக்குமே தெரியும். போடா போடி திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகிறாரு. அந்த திரைப்படத்துக்கு பிறகு ஒரு சில கேப்புக்கு பிறகு திரும்பவும் நடிகர் தனுஷனுடைய தயாரிப்பில் நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி நயன்தாரா பேரா பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு படம் மூலமாக தான் vignesh சிவனுக்கும் நயன்தாராக்கும் இடையில நட்பு ஏற்படுது. அது நாளடைவில் காதலாகவும் மாறுது. ஸோ அதுக்கு பிறகு அவர் காத்து வாக்கில் 2 காதல் படம் பண்ணார், தானா சேர்ந்த கூட்டம் படம் பண்ணார். இந்த படம்லாம் கொஞ்சம் ஓரளவு டீசெண்டான சுமாரான படங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து இப்போ LIK அப்படின்ற ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்களுடைய கல்யாணம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் அதோடைய அந்த நயன்தாராவுடைய டாக்குமெண்ட்ரி அப்படின்னு நம்ம சொல்லலாம், அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் ஏற்பட்டது. அதாவது அந்த டாக்குமெண்ட்ரி படத்தில் வந்து நயன்தாரா வந்து இந்த நானும் ரவுடி தான் படத்தில் வரக்கூடிய ஒரு 3 செகண்ட் போர்ஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. இதனால தனுஷ் வந்து NOC கொடுக்க மாட்டாரு, அவர் வந்து அதுக்கு பணம் கேட்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. அதுக்கு நயன்தாரா காட்டமாக ஒரு 3 பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை விட்டுருந்தாங்க. தனுஷ் வந்து யார் அப்பாவால் வந்தவர் அப்படின்ற மாதிரி. இது மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆச்சு. குறிப்பாக தனுஷ் ரசிகர்கள் நயன்தாராவை அட்டாக் பண்ணுறதும் நயன்தாராவுடைய ஃபேன்ஸ் வந்து தனுஷ் மீது கிண்டல் பண்ணுறதுமாகி தொடர்ந்து அது ட்ரெண்டிங்கில் போயிட்டே இருந்தது. அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலேயுமே போச்சு. அதுக்கு பிறகு தனுஷ் அஃபிஷியலாக நெட்ஃப்ளிக்ஸ் மீதும் நயன்தாரா மீதும் கேஸும் போட்டார், நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க 3 செகண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம படம் வந்த பிறகு பார்த்தா அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 செகண்டுக்கு அந்த படத்தினுடைய போர்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படத்துடைய தயாரிப்பாளர் அவர் தான். அவர் கேட்கறது நியாயம் தானே, நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து சும்மா கொடுக்கலையே, நெட்ஃப்ளிக்ஸில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய தொகையை வாங்கிட்டு தானே அவங்க கல்யாண வீடியோ இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஸோ அதனால் தனுஷ் கேட்கறது தப்பு இல்லை அப்படின்னு மாறி மாறி பேசப்பட்டது. அதுக்கு பிறகு இப்போ ரீசெண்டாக வந்து வலைப்பேச்சு டீம் பற்றி ஒரு இன்டர்வியூவில் நயன்தாரா பேசும்போது 3 குரங்குகள் அப்படின்ற மாதிரி அவங்களையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதாவது எவ்வளோ கோவம் இருந்திருந்தால் அந்த அவங்க 3 பேரையும் பற்றி நயன்தாரா வந்து குரங்குகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு அது ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்க சூழல்லாம் இப்போ திரும்பவும் vignesh Shivan வந்து ட்ரெண்டிங்கில் வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி நயன்தாரா பேசுகிற விஷயத்துக்கு எல்லாமே vignesh Shivan தான் நயன்தாராவை இது பண்ணிட்டு இருக்காரு, பேச வச்சுட்டு இருக்காரு, பேச வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. குறிப்பாக தனுஷ்க்கு எதிராக விக்னேஷ் சிவனே இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டு அவர் டெலிட்டும் பண்ணிட்டாரு, எல்லாரும் பார்த்த பிறகு அதை டெலிட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. பட் இவங்க 2 பேரும் நல்லா நண்பர்களாக தான் இருந்தாங்க. VIP படத்தில், அதாவது தனுஷனுடைய 25வது திரைப்படம் வேலையில்லா பட்டதாரி, அந்த படத்தில் vignesh Shivan கேமியோ பண்ணியிருப்பார். ஒரு செகண்ட் ஹாஃபில் ஒரு போர்ஷன் வந்திருப்பார், எல்லாருக்குமே தெரியும். ஸோ சுச்சுவேஷன் இப்படி இருக்கிறப்ப தான் இந்த பிரச்சனை இப்போ பூதாகரமாக வெடிச்சது.
ஒரு பக்கம் நயன்தாரா, vignesh Shivan ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறப்ப இப்போ vignesh Shivan புதுச்சேரிக்கு, அதாவது போன வாரம் புதுச்சேரிக்கு போய் அங்கே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலை விலை பேசுகிறார் அவர். நெட்ஃப்ளிக்ஸில் அவங்களுடைய அந்த படத்தை விற்று ஒரு நல்ல தொகையை அவங்களுக்கு கிடச்சிருச்சு. அந்த காசை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ அவங்க புதுச்சேரியில் போய் ஒரு ஹோட்டலை விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட மீம்ஸ், அதுவும் கவர்மெண்ட் சொந்தமான ஹோட்டலே போய் விலைக்கு கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட செய்திகள் உலா வந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக நெட்டிசன்கள் வளைச்சு வளைச்சு மீம்ஸ் போட்டாங்க விக்னேஷ் சிவனுக்கு இப்போ எதையாச்சும் ஒன்று வாங்கியே ஆகணும், எதை வாங்குறதுன்னு தெரியாமல் இந்த ரோடு என்ன விலை, அது என்ன விலை, அந்த ஃப்ளைட் என்ன விலைன்ட்டு அந்த மாதிரி vignesh Shivan இந்த மாதிரி எங்கே போனாலும் ஏதாச்சும் சொந்தமாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இப்போ அந்த கவர்மெண்ட் ஹோட்டலே புதுச்சேரியில் போய் கேட்டிருக்காரு அப்படின்னு ஒரு மீம்ஸ் பரவலாக வந்தது. ஸோ அதுக்கு இப்போ இயக்குனர் vignesh Shivan விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது நீங்கள் பண்ண அந்த மீம்ஸ்லாம் பார்க்கும்போது வேடிக்கையாக இருந்தது, பட் நான் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ LIK அப்படின்ற படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் முன்னாடி LIC இருந்தது, இப்போ LIKவாக மாற்றிருக்காங்க, அது பிரச்சனையாகி. ஸோ இந்த படத்தை ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து புதுச்சேரி ஏர்போர்ட்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக பர்மிஷன் கேட்கறதுக்காகவும் தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். அதுக்காக தான் மரியாதை நிமித்தமாக புதுச்சேரி முதலமைச்சரையும் சுற்றுலாத்துறை அமைச்சரையுமே நாங்கள் சந்தித்தோம். நான் வந்து ஹோட்டல் விலை பேசுறதுக்குலாம் அங்கே போகல. என் கூட வந்த மேனேஜர் மேலாளர் ஒருத்தர் இது சம்மந்தமாக பேசியிருப்பார் போல். ஸோ அது வந்து நான் தான் பேசினேன், நான் தான் ஹோட்டலை விலை கேட்டேன், சொந்தமாக விலை கேட்டேன் அப்படின்றது கன்வே ஆகி இப்போ நியூஸ் வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கு. அது உண்மை கிடையாது. பட்டு நான் சொல்லணும், நான் நினச்சேன் இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன் அவங்ககிட்ட, இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. பட் இது தெரியாமல் எல்லாருமே அவசரப்பட்டு விக்னேஷ் சிவனை அடிச்சிட்டாங்க. இப்போ விக்னேஷ் சிவனே விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ ஓகே அப்படியா அப்படின்னு இப்போ எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, இதான் உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ பிரச்சனை இப்போ முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு விஷயம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.